الحمد لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله وخاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الشيطان أن يوقع بينكم العداوة والبغضاء في الخمر والميسر ويصدكم عن ذكر الله وعن الصلاة فهل أنتم منتهون. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாக்கியம் நிறைந்த இந்த உம்மத்தின் மீது அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நீண்டு நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த ஜும்மாவிலே நான் எடுத்துக்கொண்ட தலைப்பு இணையதளங்களால் சீரழிந்து போகும் இளைஞர்கள். ஏனென்று சொன்னால், இன்றைக்கு இளைய தலைமுறை இந்த இணையதளங்களால் எப்படியெல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள், அவர்களுடைய வாழ்க்கை எப்படியெல்லாம் மிக மோசமாக போகிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். இளைஞர்கள் என்று சொல்லுவதை விடவும் முஸ்லிம் சமுதாயத்தினுடைய வாலிபர்களும் வாலிப பெண்களும் இன்றைக்கு இந்த இணையதளத்தால் எப்படி சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
இன்றைக்கு இது இல்லாமல் வாழ முடியாது என்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு நெருக்கடிக்குள்ளாக்கப்பட்டு அந்த இணையதளத்தை இன்றைக்கு இஸ்லாமிய வாலிபர்களும் வாலிப பெண்களும் எப்படியெல்லாம் தவறாக உபயோகித்து தங்களுடைய வாழ்க்கையில் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த இணையதளம் இஸ்லாமிய வாலிபர்களையும் வாலிப பெண்களையும் எப்படி கெடுத்து கொண்டிருக்கிறது, இதை பயன்படுத்தி எவ்வளவு தவறுக்காக அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். அருமையானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்விற்கு பிடித்தமானது வாலிப பருவம். அல்லாஹ்விற்கு மிக பிடித்தமான பருவம் வாலிப பருவம். சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு ஷபாப, அல்லாஹ் வாலிபத்தை பிரியப்படுகிறான். அதனால் தான் அல்லாஹ் சொர்க்கத்திற்கு வாலிப வயதை அல்லாஹ் தேர்வு செய்திருக்கிறான். ஏன் அல்லாஹ் முதுமையை வைத்திருக்கலாமே? ஒரு முதுமை என்பது ஒரு அனுபவம் மிக்க உள்ள ஒரு வயது. அது அந்த வயதை அல்லாஹ் வைத்திருக்கலாம், அல்லது குழந்தை பருவத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கலாம். பாவமே செய்யாத, எந்த ஒரு பாவம் என்று தெரியாத ஒரு அப்ராணி என்கிற வயதை அல்லாஹ் தேர்ந்தெடுத்திருக்கலாம். ஆனால் அல்லாஹ் ஒரு நடுத்தர வயதை, வாலிப வயதை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான் என்று சொன்னால் அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், இன்னல்லாஹ யுஹிப்பு ஷபாப, அல்லாஹ் வாலிப வயதை பிரியப்படுகிறான், நேசிக்கிறான் என்பதாக சொன்னார்கள். அதனால தான் கபறுகளில் வைத்தவுடன் கேட்கப்படக்கூடிய பல்வேறு கேள்விகளில் வாலிபத்தை பற்றியும் அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் தொழுகை பற்றி விசாரிக்கிறான். அதே போல் அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்த ஆயுட்காலங்களை பற்றி விசாரிக்கிறான். மின் உமுரிஹி ஐன அஃப்னாஹு, உனக்கு கொடுக்கப்பட்ட ஆயுட்காலங்கள் அறுபது வருடமோ எழுபது வருடமோ என்ன வருடங்களை ஆயுட்காலங்களை அல்லாஹ் கொடுத்திருக்கிறானோ அந்த ஆயுட்காலங்களை எப்படி கழித்தாய்? உலகத்திற்காக வேண்டி அர்ப்பணித்தாயா அல்லது தீனிற்காக வேண்டி உன்னுடைய ஆயுட்காலங்களை அர்ப்பணித்தாயா என்று கேள்வி கணக்கு உண்டு. இந்த கேள்விகளுக்கு மத்தியில் அல்லாஹ் கேட்கக்கூடிய கேள்விகளில் ஒன்று, வ அன் ஷபாபிஹி ஃபீமா அப்லாஹு. அல்லாஹ் கேட்பான், உன்னுடைய வாலிபம், இந்த பருவம் மிக முக்கியமான பருவம், இந்த பருவத்தை எப்படி கழித்தாய் என்பதாக அல்லாஹினுடைய கேள்விகளில் ஒரு கேள்வி. பெருமானார் சொன்னார்கள், லா தசூல கதமா இப்னு ஆதம், ஒரு ஆதமுடைய மகனினுடைய பாதங்கள் இந்த கேள்விக்கு பதில் சொல்லாதவரை அவன் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது என்பதாக சொன்னார்கள். அல்லாஹ்விற்கு பிரியமானது வாலிப பருவம். அதனால்தான் கபறுகளில் அல்லாஹ் இப்படி ஒரு கேள்வியை வைத்து அந்த கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்று அல்லாஹ் நிர்பந்தத்திற்குள்ளாக்கி இருக்கிறான். அருமையானவர்களே, அது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அரிசினுடைய நிழல்கள் பெறக்கூடிய ஏழு மனிதர்களில் ஒரு மனிதரை குறித்து சொன்னார்கள், யார் வாலிபத்தை அடைந்து அந்த வாலிபத்தில் அல்லாஹ்விற்கு பயந்து வாழக்கூடிய ஒரு அடியான் இருக்கிறான், ஒரு வாலிபன் இருக்கிறான் என்று சொன்னால் இவனுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய பரிசு அல்லாஹ் அவனுக்கு அரிசினுடைய நிழலை தருகிறான். வாலிப வயதில் அல்லாஹுவை பயப்படுவது மிகப்பெரிய ஒரு போராட்டம். அது மிகப்பெரிய ஒரு போராட்டம், சாதாரணமான விஷயம் அல்ல. வாலிப வயது பருவத்தை அடைந்த வாலிபர்கள், இளைஞர்கள் அந்த வயதிலே தவறு செய்யக்கூடிய எண்ணங்கள் ஏற்படக்கூடிய அந்த நேரத்தில் அல்லாஹுவை பயந்து வாழக்கூடிய வாழ்க்கை என்பது இது சாதாரணமான ஒன்று அல்ல. மிக போராட்டத்திற்கு மத்தியில் அல்லாஹுவை பயந்து ஒரு வாலிபன் வாழுகிறான் என்று சொன்னால் அல்லாஹ் அவனுக்கு கொடுக்கக்கூடிய பரிசு, பெருமானார் சொன்னார்கள், அரிசினுடைய நிழல் அல்லாஹ் அவனுக்கு தருகிறான் என்பதாக சொல்லி காட்டினார்கள். அருமையானவர்களே, பெருமானார் அவர்கள் இன்னொரு ஹதீஸில் சொன்னார்கள், பாதிரு பில் அஅமாலி சபஅன், ஏழு காரியங்கள் வருவதற்கு முன்பாக நீங்கள் அமல் செய்து கொள்ளுங்கள், அமலை முற்படுத்துங்கள், அமலை பிற்படுத்தாதீர்கள். இப்போ அமல் செஞ்சுக்கலாம், அப்போ அமல் செஞ்சுக்கலாம், அமலை தள்ளி போடாதீங்க. அதிலும் குறிப்பாக ஏழு வருவதற்கு முன்பாக அமல் செய்யுங்கள் என்பதாக சொன்னார்கள். வரிசையாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பட்டியலிட்டார்கள். வறுமை வருவதற்கு முன்பாக அமல் செய்யுங்கள், கியாமத் வருவதற்கு முன்பாக அமல் செய்யுங்கள், தஜ்ஜால் வருவதற்கு முன்பாக அமல் செய்யுங்கள், திடீர் மௌத் வருவதற்கு முன்பாக அமல் செய்யுங்கள். இந்த வரிசையில் பெருமானார் சொன்ன விஷயங்களில் இதுவும் ஒன்று, வயோதிகம் வருவதற்கு முன்பாக வாலிபத்தில் அமல் செய்யுங்கள். நீங்கள் வயோதிகம் வருவதற்கு முன்பாக, ஏன்னா வயோதிகத்தில் அமல் செய்கிறது கஷ்டம். ஒரு கட்டத்தில் தள்ளாடுகிற முதுமை அது. பார்க்கிறோமா இல்லையா? தந்தைக்கு அப்பதான் சாப்பாடு கொடுத்துட்டு வந்திருப்பார், நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு தெரியலங்குவார். நான் சாப்பிட்டேனா அப்பா சாப்பாடு கொடுத்தியா இல்லையா? ஆக மறை மண்ணுடைய அவருடைய புத்திகள் எல்லாம் மழுகி போய் அந்த நேரத்தில் அறிவு வேலை செய்யாத ஒரு முதுமை தள்ளாடுகிற அந்த வரைக்கும் உங்களுடைய அமலை தள்ளி போடாமல் நீங்கள் வாலிபத்திலே அமல் செய்யுங்கள். வாலிப பருவம் அது அமலுக்கான பருவம். இந்த பருவத்தை அல்லாஹ் நேசிக்கிறான். இந்த பருவத்தில் அல்லாஹ்வை அஞ்சுபவர்களுக்கு அல்லாஹ் அரிசினுடைய நிழலை தருகிறான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பித்தார்கள். அருமையானவர்களே, இந்த வாலிப பருவத்தில் தான் இன்றைக்கு இளைய தலைமுறைகள் இந்த இணையதளங்களை படுத்தி எப்படியெல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள், அடிமையாகி போய் கிடக்கிறார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அடிமையாகி இருக்கிறார்கள். பல வகையான அடிமைகள். அதில் முதலாவது செல்போனிற்கு இன்றைக்குள்ள வாலிபர்களும் வாலிப பெண்களும் அடிமையாகி கிடக்கிறார்கள். அது இல்லாட்டி இருக்க முடியாது. ஒரு ஒரு மணி நேரம் ஒரு வாலிப பையனை அழைச்சு கொண்டு வந்து கையில செல்போன் கொடுக்காம உட்கார வைங்களேன், முடியாது. அவனால் இருக்க முடியவில்லை. ஒன்று, அதை பார்க்காமல் கண்ணெல்லாம் தவிக்கிறது, அதை நோண்டாமல் கையெல்லாம் மரமறுத்து போய்விடுகிறது. ஏதாவது செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அந்த போன்ல பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். ஒரு ஒரு மணி நேரம் செல்போன் இல்லாமல் ஒரு வாலிபனை உட்கார வைக்க விட முடியவில்லை என்று சொன்னால், அருமையானவர்களே, இன்றைக்குள்ள அடிமைகளில் ஒரு வகையான அடிமை செல்போனின் அடிமை.
அதிலும் குறிப்பாக இன்றைக்குள்ள இஸ்லாமிய வாலிப பெண்கள் இன்றைக்கு மிகவும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம். நமக்கு தெரியாத எத்தனையோ தவறுகள் இன்றைக்கு நம் பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள், நம் சமூகத்து பிள்ளைகள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிகவும் கவலைக்குரிய ஒரு செய்தி. நான்கு செவருக்குள்ளாக தாய் பார்க்காத போது, தந்தை பார்க்காத போது, அவர்கள் அவரவர்களுடைய வேலையில் இருக்கிற போது என்னென்ன காரியங்கள் எல்லாம் நடக்கிறது தெரியுமா? இந்த செல்போனை வைத்து ரீல்ஸ் எடுத்து அதை போட்டு நான்கு நபர்களுடைய கமெண்ட்ஸை எதிர்பார்த்து இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு அடிமையும் இருக்கிறது. நாலு பேர் சொல்ல வேண்டும், நீ அழகாக இருக்கிற என்பதாக சொல்ல வேண்டும், ரொம்ப அழகாக இருக்கிறாய் என்று சொல்ல வேண்டும். இதை பார்த்தால் உள்ளத்தில் ஒரு பூரிப்பு ஏற்படுகிறது என்று சொன்னால் இதுவும் ஒரு வகையான அடிமை என்பதாக எழுதுகிறார்கள். ஆக முதலாவது செல்போனின் அடிமை. இது இல்லாமல் இருக்க முடியாது என்கிற ஒரு சூழலுக்கு இன்றைக்கு வாலிபர்களும் வாலிப பெண்களும் தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் இதில் செய்யக்கூடிய பாவங்கள் ஏராளம். நேரம் வீணாகி விடுகிறது, நேரம் வீணாகி விடுகிறது. இரவு பகல் என்று பார்க்காமல் எல்லா நேரங்களிலும் எல்லா காலகட்டங்களிலும் இதை வைத்து பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னென்னவோ செய்து கொண்டிருக்கிறார்கள். சின்ன வயது பிள்ளைகள், ஒரு ஆறு ஏழு வயசு பிள்ளை அட்ரா போடுறா சுட்ரா குத்துடா கொல்லுடாங்கிறான். முன்னையெல்லாம் பாட்டிக்கிட்ட போய் எதையாவது கதை கேட்டுக்கிட்டு வருவான். ஆனா இப்போ அந்த சின்ன பிள்ளைகள் எல்லாம் அவர்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் ஒன்று சுடு என்பதாக வருகிறது, அல்லது அடி போடுன்னு தான் வருது. இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இன்றைக்கு இந்த செல்போனின் மூலம் அடிமையாகி கிடக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். நேரங்கள் வீணாகிறது, இரவு முழுக்க அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். பெற்றோர்கள் எவ்வளவுதான் கண்டிச்சாலுமே கூட போர்வைக்குள்ளாக வச்சு உட்கார்ந்து நோண்டிக்கிட்டு இருக்கிறான். போர்வைக்குள் போர்வையை போர்த்தி அதற்குள் போனை வைத்து யாரிடத்திலேயோ பேசிக் கொண்டிருக்கிறான், எந்த அந்நிய பெண்ணிடத்திலோ. அருமையானவர்களே, அருமையானவர்கள், இன்றை போல இந்த இணையதளத்தின் மூலமாக நம்முடைய வாலிபர்கள் செல்போனிற்கு அடிமையாகி கிடக்கிறார்கள். அதே போல இரவு முழுக்க நேரம் பகல் எல்லாம் வீணாகி கொண்டிருக்கிறது. பெற்றோர்கள் சிரமப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறார்கள் என்ற உணர்வு கூட இல்லாமல் இன்றைக்குள்ள வாலிபர்கள் அவர்கள் இந்த செல்போனை பயன்படுத்தி எப்படியெல்லாம் சீரழிய வேண்டுமோ அப்படியெல்லாம் சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக அடிமைகளில் முதலாவது செல்போனிற்கு அடிமை. இரண்டாவது சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பெண்களுக்கு அடிமை. இன்றைக்குள்ள வாலிபர்களும் வாலிப வாலிபர்கள் இளைஞர்கள் பெண்களுக்கு அடிமையாய் போயிருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் சொன்னார்கள், இறுதி காலம் வரும், கியாமத்தினுடைய அடையாளங்களில் ஒன்று சொன்னார்கள், இத்தகுன் நிசா, நீங்கள் பெண்களை பயந்து கொள்ளுங்கள், அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்றைக்கு அந்த பெண்களின் மீதான அடிமை. ஒரு பெண்ணை பார்த்து விட்டால் பிடித்து போய் விடுகிறது. அவன் என்ன செய்கிறான்? அந்த பெண்ணுக்காக வேண்டி தன்னுடைய நேரங்காலங்களை அர்ப்பணித்து விடுகிறான். கூடுதலாக அவனுக்கு அந்த பெண்ணுக்கு என்னவெல்லாம் செய்கிறான், காசு பணங்கள்.
எல்லாத்தையும் தியாகம் செய்து கடைசியாக உச்சகட்டமாக அந்த பெண் இவனுக்கு இல்லை என்று ஆகுகிற போது என்ன செய்கிறான் தெரியுமா? ஒன்னு அவளை போட்டு தள்ளிட்டு இவனும் கொலை செஞ்சுக்கிறான். நிறைய நடக்கிறது, நிறைய சம்பவங்கள் நீங்கள் பத்திரிகை தாள்களில் பார்க்கலாம். ஒவ்வொரு நாளும் இது போல் ஒரு சம்பவத்தை இல்லாமல் நீங்கள் செய்தித்தாளை கடந்து போய்விட முடியாது. சொன்னார்கள், இன்றைக்குள்ள வாலிபர்கள் பெண்களுக்கு அடிமையாய் போய் கிடக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண்களை அஞ்சிக் கொள்ளுங்கள் என்பதாக சொன்னார்கள். சஹாபாக்கள் வாலிபர்கள் எப்படி இருந்தார்கள் தெரியுமா? ஒரு அந்நிய பெண்ணை தவறாக பார்த்து விட்டேன் என்பதற்காக வேண்டி ஒரு மலையின் மீது போய் உட்கார்ந்து கொண்டார் சாலபா. அல்லாஹ் என்னை மன்னிக்காதவரை நான் இந்த மலையின் மீது இறங்க மாட்டேன். உமர்லா அவர்களும் அலிலா அவர்களும் சாலபாவை அழைத்து வருகிறார்கள். சாலபாவை பெருமானார் அழைத்து வர சொன்னார்கள். பெருமானார் பார்த்து நாற்பது நாளைக்கும் மேலாகிவிட்டது. மிக மெலிந்து போய் மயக்கமற்ற நிலையில் சாலபா தூக்கி கொண்டு வரப்படுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கிற போது சாலபா கேட்ட கேள்வி இதுதான், யா ரசூலுல்லாஹ், நான் ஒரு தவறு செய்து விட்டேன், என்னை அல்லாஹ் மன்னிப்பானா என்பதாக கேட்டார்கள். எதர்ச்சியாக பார்த்த பார்வை, வேண்டுமென்றே பார்த்த பார்வை அல்ல, ஷஹ்வத்தோடு இச்சையோடு பார்க்கப்பட்ட பார்வை அல்ல, எதர்ச்சியாக பார்த்த பார்வைக்கு சாலபா அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தார்கள். எப்படிப்பட்ட தௌபா! மௌத் எப்படி வருகிறது என்று பாருங்கள். பெருமானாருடைய மடியில் படுத்திருக்கிறார், தலை வைத்திருக்கிறார். அந்த நிலையில் அல்லாஹ் அவருடைய ரூஹை கைப்பற்றுகிறான். எல்லா பாவங்களும் மன்னிக்கப்பட்ட நிலையில். அருமையானவர்களே, இன்றைக்கு பெண்களுக்கு வாலிபர்கள் அடிமையாகி கிடக்கிறார்கள். அந்த பெண்களுக்கு பின்னால் சுற்றி தன்னுடைய நேர காலங்களை வீணாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். அவளுக்காக வேண்டி எல்லாம் தியாகம் செய்வதற்கு தயார். சமீபத்தில் கூட அரவக்குறிச்சியில் ஒரு சம்பவம் நடந்தது. ஒரு பனி பன்னு ஒரு பதினெ பதி பன்னெண்டாவது வகுப்பு வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு பெண்ணை இருபத்தி ஏழு வயது உள்ள ஒரு வாலிபன் காதலிக்கிறான். மிகப்பெரிய ஒரு காதலித்து ஒரு நான்கு வருட அளவுக்கு காதல். அந்த காதலில் கடைசியாக அவள் வேண்டாம் என்று சொல்லுகிற போது இவன் அவளையும் குத்தி விட்டு இவனும் தற்கொலை செய்து விட்டான். இதுதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. வாலிபர்கள், இளைஞர்கள், குறிப்பாக இஸ்லாமிய வாலிபர்களும் வாலிப பெண்களும் இன்றைக்கு சீரழிந்து கொண்டிருக்கிறார்கள். வாலிபர்கள் பெண்களுக்கு அடிமையாய் கிடக்கிறார்கள். அதே போல அருமையானவர்களே, மூன்றாவது அடிமை போதைக்கு இன்றைக்குள்ள இளைஞர்கள் அடிமையாகி கிடக்கிறார்கள். இன்றைக்கு இல்லை இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய வாலிபர்கள், ஏதோ ஒரு பெரிய பையன் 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 செய்யக்கூடிய விஷயம் அல்ல. ஸ்கூலில் படிக்கக்கூடிய ஒரு பத்தாம் வகுப்பு மாணவன், பன்னெண்டாம் வகுப்பு மாணவன், அவனும் இந்த போதைப் பொருளை உட்கொள்ளுகிறான், அதை பயன்படுத்துகிறான்.
பொட்டணம் இல்லாம இருக்க முடியல, போதையாகவே இருக்கணும், கண்ணெல்லாம் ஏதாவது திருகி கொண்டே இருக்கணும், கையெல்லாம் நடுங்கிக் கொண்டே இருக்கணும், பக்கத்துல வருக வருபவர்களுக்கெல்லாம் சிடு சிடு என்று உழ வேண்டும். அந்த அளவுக்கு எல்லா நேரங்களிலும் எல்லா காலங்களிலும் இருபத்தி நாலு மணி நேரமும் போதையாக இருக்க வேண்டும் என்று இன்றைக்கு வாலிபர்கள் பழகியிருக்கிறார்கள். அதில் இஸ்லாமிய வாலிபர்களும் வாலிப பெண்களும், வாலிபர்கள் மட்டுமல்ல, இதில் வாலிப பெண்களும் இருக்கிறார்கள். வாலிப பெண்களும் இன்றைக்கு போதைப் பொருட்களை பயன்படுத்துகிறார்கள். நீங்கள் எத்தனை ஸ்கூல் வாசலில் போய் பாருங்கள், எத்தனை காவலாளிகள் இருந்தாலும் புரோஜனம் இல்லை. இங்கே காவலாளிகளை குறை சொல்வதா அல்லது இஸ்லாமிய சமூகத்தை குறை சொல்வதா? அதை விற்கக்கூடியவர்களில் இஸ்லாமிய வாலிபர்களும் அதில் இருக்கிறார்கள் என்பதுதான் கவலைக்குரிய செய்தி என்பதாக பார்க்கிறோம். இஸ்லாமிய வாலிபர்கள், பத்தாவது படிக்கக்கூடிய மாணவன், பனிரெண்டாவது படிக்கக்கூடிய மாணவன் விற்கிறான், அடுத்தவர்களிடத்திலிருந்து வாங்கி அதை கொண்டு போய் தன்னுடைய மாணவனுக்கு, தன்னுடைய நண்பருக்கு கொடுக்கிறான். அருமையானவர்களே, இதெல்லாம் இன்றைக்கு இஸ்லாமிய வாலிபர்கள் அடிமையாகி கிடக்கிறார்கள். அதில் போதைக்கும் அடிமையாகி கிடக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், போதை அது ஹராம், போதை அது ஹராம். அது குறைவாக இருந்தாலும் சரி, அதிகமாக எடுத்தாலும் சரி. இல்லைங்க நான் கொஞ்சம் தாங்க எடுக்கிறேன் சொல்ல முடியுமா? இல்லைங்க இவ்வளோதாங்க, ஒரு சின்ன அவுன்ஸ் அளவுக்கு தாங்க, இல்லைங்க ஒரு ஆஃப் தாங்க சாப்பிட்றேன், இல்லை ஒரு ஃபுல் தான் சாப்பிட்றேன், இல்லை சொல்ல முடியாது. பெருமானார் சொன்னார்கள், கலீலுஹு வ கதீருஹு ஹராமும், கொஞ்சமாக இருந்தாலும் அதிகமாக இருந்தாலும் அதை பெருமானார் ஹராம் என்பதாக சொன்னார்கள். அது ஹராம், கியாமத்து வரைக்கும் அது ஹராம். இந்த மார்க்கத்தினுடைய வரையறை என்று சொல்ல வேண்டும் என்று சொன்னால், இஸ்லாத்தை பற்றி அறிமுகம் கொடுங்க, ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுங்க என்பதாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பெருமானார் சொன்னார்கள், யுஹில்லு லகுமுத் தய்யிபாத் வ யுஹர்ரிமு அலைஹிமுல் ஹபாயித். அல்லாஹ் இந்த மார்க்கத்தை குறித்து சொல்லுகிறான். இந்த மார்க்கம் எதெல்லாம் அழகாக இருக்கிறதோ அதை அழகாக்கிறது, ஹலாலாக்குகிறது. எதெல்லாம் அசிங்கமாக இருக்கிறதோ அதை ஹராமாக்குகிறது, அதை தடுக்கிறது. அது போதை, அது அசிங்கமாக இருக்கிறது. அசிங்கம் அது சாப்பிட்டால் உடலில் ஏற்படக்கூடிய துர்வாடை, பற்க பக்கத்தில் நிற்க முடியாத அளவுக்கு ஏற்படக்கூடிய துர்வாடை, அதை சாப்பிட்டவுடன் அவனுக்குள் ஏற்படக்கூடிய பாதிப்புகள், இதெல்லாம் அசிங்கம். இதன் காரணமாகத்தான் இந்த மார்க்கம் இதை ஹராமாக்கி வைத்திருக்கிறது. கொஞ்சமோ அதிகமோ இது ஹராம் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். கியாமத்து வரைக்கும் அது ஹராம் என்பதாக சொன்னார்கள். அருமையானவர்களே, இன்றைக்குள்ள வாலிபர்கள் போதை பொருளுக்கு அடிமையாக இருக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். அதே போல் இன்றைக்குள்ள வாலிபர்கள் சினிமா அடிமையிலும் சில பேர் சிக்கி தவிக்கிறார்கள். சினிமாவிற்கு அடிமையாக இருக்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா? வாய்ப்பு தேடி தெரு தெருவாக அலைந்து இதில் இந்த சினிமாக்காரனுக்கு பக்கத்தில் கொஞ்ச நேரம் நின்று விட மாட்டேனா என்று ஏங்கக்கூடிய வாலிபர்களில் இஸ்லாமிய வாலிபர்களும் வாலிப பெண்களும்.
சென்னைக்கு போய் பார்த்தீர் என்று சொன்னால் தெரியும், அந்த பிலிம் சிட்டிற்கு பார்த்து எத்தனை புர்காக்கள், எத்தனை முஸ்லிம் சகோதரர்கள் அருமையானவர்களே சினிமாவிற்கு அடிமையாய் போய் கிடக்கிறார்கள். சமீபத்தில் கூட நடந்ததா இல்லையா? ஒரு சினிமாக்காரன் வந்ததற்காக வேண்டி ஒரு நாற்பது உயிர்கள் பறிபோய் கிடக்கிறது என்று சொன்னால், இன்றைக்குள்ள வாலிபர்கள் அறிவை இழந்து, சிந்தனையை இழந்து, தன்னுடைய சுய அறிவை எல்லாம் இழந்து கடைசியாக உயிரையும் இழந்து விட்டார்கள். என்ன செய்து விட்டார்கள்? என்ன செய்து விட்டார்கள்? ஒரு அற்ப விஷயத்திற்காக வேண்டி அதை பார்த்து என்னை நான் மாற்றிக்கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த சினிமாவின் மூலம் இன்றைக்குள்ள வாலிபர்கள், இஸ்லாமிய வாலிபர்கள், வாலிப பெண்களும் அடிமையாகி கிடக்கிறார்கள் என்பதாக பார்க்கிறோம். அதே போல என்னை நான் ஆக்கிக் கொள்ள வேண்டும். அவன் எப்படி இருக்கிறானோ ஒரு விஷயத்தை விளங்கிக் கொள்ளுங்கள் இளைஞர்களே, நான் சொல்லுவேன், இந்த சினிமா ஒருபோதும் ஒரு சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. மாறாக அந்த சமூகம் நாசமாகுவதற்கான காரணம் சினிமா என்பதாக சொல்ல முடியும். நீங்கள் பார்க்கலாம், பார்க்கக்கூடிய சிறுவர்கள் எல்லாம் அதை பார்த்துதான் செய்கிறார்கள். கர்நாடகாவில் ஒரு சம்பவம் நடக்கிறது. ஒரு பெண்ணை ஒருவன் கொலை செய்கிறான். பல துண்டுகளாக அந்த பெண்ணை வெட்டி தூக்கி எறிந்து பல்வேறு இடங்களில் தூக்கி எறிந்து விட்டு வருகிறான். கடைசியாக அவனிடத்தில் கேட்கிற போது அவன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறான், இந்த படத்தை பார்த்து தான் நான் இப்படி கொலை செய்தேன் என்பதாக சொல்லுகிறான். அருமையானவர்களே, இன்றைக்குள்ள வாலிபர்கள், இளைய தலைமுறை, குறிப்பாக இஸ்லாமிய வாலிபர்களும் வாலிப பெண்களும் இந்த சினிமாவிற்கு அடிமையாகி கிடக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இப்பேற்பட்ட வாலிபர்கள் இன்றைக்கு இணைய தலை இணைய தலைமுறை இணையதளத்தின் மூலமாக அவர்கள் சீரழிந்து போய் கிடக்கிறார்கள். இதெல்லாம் வாலிபர்கள் செய்யக்கூடிய தவறுகள் என்று சுட்டிக்காட்ட விரும்பவில்லை. இது எப்படி சரியாக்குவது, சீராக்குவது? இன்றைக்குள்ள சமூகத்தில் உள்ள பொறுப்பாளிகள் பொறுப்பை மட்டும் எடுத்துக்கொண்டால் பத்தாது, அவர்கள் பொறுப்போடு இந்த வாலிபர்கள் செய்யக்கூடிய தவறுக்கும் கையில் எடுக்க வேண்டும். அவர்களும் பொறுப்பாக இருக்கிறார்கள், அவர்களும் பொறுப்பாக இருக்கிறார்கள். நாளை அல்லாஹ் கேட்பான், உன்னை இந்த இடத்தில் உட்கார வைத்தேன், நீ என்ன செய்தாய்? உன் மொஹல்லாவில் உள்ள, உன் ஊரில் உள்ள இத்தனை வாலிபர்கள் மதுவிற்கும் போதைக்கும் அவர்கள் அடிமையாகி கொண்டிருந்தார்களே, நீ என்ன செய்தாய் என்று அல்லாஹ் கேட்கிற போது நாம் என்ன பதில் சொல்ல முடியும்? எனவே இந்த வாலிபர்களை சீராக்கக்கூடிய ஒரு பொறுப்பில் நாம் இருக்கிறோம், நம் சமூகத்தினுடைய பொறுப்பாளிகள் இருக்கிறார்கள், அதிலும் பெற்றோர்களும் இருக்கிறார்கள் என்பதாக சொன்னார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிபர்களை சீராக்குவதில் மிக அழகான வழிமுறையை கையாண்டிருக்கிறார்கள். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ணணும் வாலிபர்களை. இல்லை என்று சொன்னால் இன்னைக்குள்ள பாஷையில பூமர்ன்ட்டு போயிடுவான். நீ ஏதாவது ஒரு அட்வைஸ் பண்ணியோ இல்லை ஏதாவது சொன்னியோ, இவர் கிடக்கிறார், இவருக்கு ஒரு வேலையே இல்லை. இன்றைக்குள்ள வாலிபர்களுக்கு அட்வைஸ் பிடிப்பதில்லை. அருமையானவர்களே, ஆக அவர்களை கேர்ஃபுல்லாக ஹேண்டில் செய்ய வேண்டும். பெருமானார் கையாண்டார்கள் ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்பாக. ஒரு வாலிபர் வருகிறார், யா ரசூலுல்லாஹ் விபச்சாரம் செய்வதற்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்கிறார். ஒரு வாலிபர் அவர். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்லிஸில் இருந்த அத்தனை சஹாபாக்களும் கொதித்தெழுந்தார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் அவரை உட்கார வைத்து பொறுமைப்படுத்தி அவருக்கு சொல்லி தந்தார்கள், நீ யாரிடத்தில் விபச்சாரம் செய்கிறாயோ அது ஒரு தவறு. உன் மனைவி, உன் உன் தாயை எப்படி நினைப்பாயா என்பதாக கேட்கிறார்கள். இல்லை யா ரசூலுல்லாஹ். உன் சகோதரி எப்படி நினைப்பாயா? இல்லை யா ரசூலுல்லாஹ். உன்னுடைய மனைவி எப்படி நினைப்பாயா? இல்லை யா ரசூலுல்லாஹ். நீ ஏன் இப்படி நினைக்காத போது நீ எந்த பெண்ணிடத்தில் விபச்சாரம் செய்ய விரும்புகிறாயோ அந்த பெண் வேறொருடைய தாயாகவோ அல்லது தந்தையாக சகோதரியாகவோ அல்லது மனைவியாகவோ தான் இருப்பாள் என்பதாக பெருமானார் சொல்லி புரிய வைக்கிறார்கள். அந்த சஹாபியினுடைய உள்ளத்தில் கை வைத்து அல்லாஹ்வுடைய தூதர் துவா செய்கிறார். நெஞ்சில் கை வைத்து துவா செய்கிறார்கள், யா அல்லாஹ் இவருக்கு இப்பேற்பட்ட ஒரு கேவலமான ஒரு எண்ணத்தை அவருடைய உள்ளத்திலிருந்து எடுத்து விடு. அந்த சஹாபி சொல்லுகிறார், மௌத் வரைக்கும் எனக்கு இப்பேற்பட்ட ஒரு எண்ணத்தை அல்லாஹ் எனக்கு கொடுக்கவில்லை, அப்பேற்பட்ட எண்ணம் என்னுடைய உள்ளத்தில் வரவில்லை என்பதாக சொன்னார்கள். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கிறது. வாலிபர்களை பிடித்து அவர்களை அடிப்பது நோக்கம் அல்ல. ஏன் இப்படி செய்கிறாய், ஏன் இப்படி செய்கிறாய் என்று அதட்டுவது நோக்கம் அல்ல. அவர்களை சீராக்க வேண்டும், பள்ளியில் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். இந்த சந்ததிகளை சிறந்த சந்ததிகளாக உருவாக்குவதற்கு இன்றைக்குள்ள சமூகத்தில் உள்ள பொறுப்பாளிகளும் பெற்றோர்களும் கடமையாக இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஃபதுல் இப்னு அப்பாஸ் என்கிற ஒரு சஹாபி, ஹஜ்ஜினுடைய நேரம் அது, அரஃபாவில் இருக்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒட்டகத்திற்கு பின்னால் ஃபதுல் இப்னு அப்பாஸ் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். ஒரு பெண்மணி வருகிறார், ஒரு சஹாபி பெண்மணி, பெருமானிடத்திலே ஒரு மசாயிலை கேட்பதற்காக வேண்டி வந்த பெண்மணி தன்னுடைய முகத்தை மூடல. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் மசாயிலை கேட்கிறார்கள். பின்னால் உட்கார்ந்து கொண்டிருக்கிற ஃபதுல் இப்னு அப்பாஸ் ஒரு வாலிப சஹாபி அந்த பெண்ணை பார்க்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே திரும்பி முகத்தை கொஞ்சம் இப்படி திருப்பி விட்டாங்க. ஒரு ஒரு வாலிப சஹாபி, அது வாலிபம் அப்படிதான் இருக்கும், முகத்தை திருப்பி விட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மசாயிலை சொல்லிக் கொண்டிருக்கிற போது ஃபதுல் இப்னு அப்பாஸ் மீண்டும் அந்த பெண்ணை பார்க்கிறார்கள். பெருமானார் சொன்னார்கள், ஃபதுலே இது தவறு, இது தவறு சொன்னார்கள். ஃபஇன்ன லக அவுலா வலைஸ லக சானி, இரண்டாவது பார்வை முதல் பார்வை போல் அல்ல என்பதாக ஃபதுலை அங்கே கண்டிக்கிறார்கள். ஏன் இப்படி அந்நிய பெண்ணை பார்த்துட்டு இதெல்லாம் தப்பு, உடனே வாகத்திலிருந்து கீழே இறக்கி விடல பெருமானார். அந்த பெருமான் அந்த ஃபதுல் இப்னு அப்பாஸ் அவர்களுக்கு மிக அழகாக சொன்ன சொல்லி தந்தார்கள், ஃபதுலே முதல் பார்வை பார்த்துட்ட சரி அவ்வளவுதான், இரண்டாவது வேண்டுமென்றே அந்த பெண்ணை பார்ப்பது இது தவறான பார்வை என்பதாக ஃபதுல் இப்னு அப்பாஸ் அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். அருமையானவர்களே, இந்த சம்பவம் நடக்கக்கூடிய இடம் ஹஜ்ஜிலே அரஃபாவிலே நடக்கிறது.
எவ்வளவு அழகாக கையாண்டிருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிபர்கள் என்பதை பார்க்கிறோம். அதே போல் ஹவ்வாத் இப்னு ஜுபைர் என்கிற ஒரு சஹாபி, மிக அற்புதமான சம்பவம். ஹவ்வாத் இப்னு ஜுபைர் தன்னுடைய சம்பவத்தை தப்ரானியிலே பதிவு செய்கிறார்கள். அற்புதமான சம்பவம் சொன்னார்கள். ஒரு முறை அந்நிய பெண்களோடு நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். சில பேர் சகஜமா பேசுவாங்களா இல்லையா? எல்லாம் வந்தால் எல்லாரும் தங்கச்சி எல்லாரும் அக்கா தான். சகஜமாக அந்நிய பெண்ணிடம் ஃபதுல் ஹவ்வாத் இப்னு ஜுபைர் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் அந்நிய பெண்களிடம் சகஜமாக. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தெரு வழியா போகும்போது ஹவ்வாத் இப்னு ஜுபைரை பார்த்துட்டாங்க. பார்த்தவுடன் கேட்கிறார்கள், ஹவ்வாத்தை என்ன செய்கிறீர்கள்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டாங்களே, ஏதாவது திட்டுவாங்களான்னு சொல்லி ஹவ்வாத் உடனே ஒரு பொய் சொல்கிறார். யார சொல்லா, என் ஒட்டகம் ஒண்ணு காணா போச்சு, நான் தேடிக்கிட்டு இருக்கேன் என்பதாக சொல்லுகிறார். ஒட்டகம் காணாமல் போய்விட்டது, நான் தேடிக்கொண்டிருக்கிறேன் என்பதாக சொல்லிவிடுகிறார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு தெரியும் ஹவ்வாத்து பொய் சொல்றாருன்னு சொல்லி. பெருமானார் சொன்னார்கள் உடனே, அப்படியா, ஒட்டகம் காணா போச்சா, அது கண்டுபிடித்தால் என்னிடத்தில் சொல்லுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அங்கிருந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சென்று விடுகிறார்கள். ஹவ்வாத் இப்னுல் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்பவெல்லாம் என்னை சந்திக்கிறார்களோ இந்த கேள்வி கேட்பாங்க, ஹவ்வாத்தே உன் ஒட்டகம் என்னாச்சுன்னு கேட்பாங்க. உன்னுடைய ஒட்டகம் என்ன ஆகிவிட்டது? ஒரு முறை அல்ல, இரண்டு முறை அல்ல, என்னை பார்க்கிற போதெல்லாம் பெருமானார் இப்படி கேட்பார்கள். பெருமானாரத்தில் ஒரு பொய் சொல்லிவிட்டேன், இந்த பொய்யை மறைப்பதற்காக வேண்டி மீண்டும் மீண்டும் பொய் சொல்ல வேண்டிய ஒரு நேரம் ஏற்படுகிறது. ஒரு கட்டத்தில் ஹவ்வாத் அவர்கள் பெருமானாரை விட்டு மறைந்து வாழ ஆசைப்படுகிறார்கள். பெருமானாருடைய பக்கத்தில் இருக்கக்கூடாது. பெருமானார் தக்பீர் கட்டுகிற போது தொழுது விட வேண்டும். பெருமானார் சலாம் கொடுக்கிற போது முதலாளா எந்திரிச்சு வெளியே போயிடுவார். இப்படிதான் ஹவ்வாத்தினுடைய நிலை போய் கொண்டிருக்கிறது. ஹவ்வாத் இப்னுல் ஜுபைர் அவர்கள் சொல்லுகிறார்கள், ரொம்ப நாள் ஆகிவிட்டது, நான் மஸ்ஜிதில் நிம்மதியாக தொழுது ஒரு நாள் பள்ளிவாசலில் எட்டி பார்க்கிறேன், யாரும் இல்லை, பெருமானார் இருக்கிறார்களா என்பதாக பார்க்கிறேன், பெருமானாரும் இல்லை. எனவே நான் மஸ்ஜிதுக்கு வந்து நிம்மதியாக ஒரு ரெண்டு ரக்கா தொழுக வேண்டும் என்று சொல்லி அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் கட்டுகிறேன். தஹல நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலல் மஸ்ஜிதி, பெருமானார் பள்ளிவாசலுக்கு வந்து விடுகிறார்கள். இவர் தக்பீர் கட்டண உடனே பெருமானார் வந்தது தெரிந்து விடுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹவ்வாத்துக்கு பக்கத்துல உட்கார்றாங்க. உட்கார்ந்து பெருமானார் உட்கார்ந்து இருக்கிறார்கள், இந்த கேள்வியை கேட்டுவிட போகிறார்கள் என்று சொல்லி ஹவ்வாத் பல சூறாக்களை ஓதுகிறார். பெருமானார் சொன்னார்கள், ஹவ்வாத்தே, நீ எத்தனை பெரிய சூறா ஓதுனாலும் இந்த கேள்வியை கேட்காம இங்கிருந்து போக மாட்டேன்ட்டாங்க. இப்ப ஹவ்வாத் அவர்கள் கடைசியாக பெருமானார் போவதை போல் தெரியல, உடனே உட்கார்ந்து சலாம் கொடுத்து விட்டு யா ரசூலுல்லாஹ், பெருமானார் கேட்டார்கள், ஹவ்வாத்தே அந்த ஒட்டகம் என்ன ஆச்சுன்னு கேட்டாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கையை பிடித்து ஹவ்வாத் சொன்னார்கள், யா ரசூலுல்லாஹ், அப்படி ஒரு ஒட்டகமே கிடையாது, நான் பொய் சொல்லிவிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் என்று சொல்லி பெருமானாரிடத்திலே மன்னிப்பு கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதுவும் சொல்லல, அங்கிருந்து சிரித்து விட்டு சென்று விட்டார்கள்.
அருமையானவர்களே, வாலிபர்களை எப்படி கையாள வேண்டும்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்கே திட்டவில்லை. அந்நிய பெண்ணிடத்தில் பேசினாய் என்பது ஒரு தவறு, நீ பொய் சொல்லியிருக்கிறாய், பலமுறை பொய் சொல்லியிருக்கிறாய் என்பது ஒரு தவறு. இத்தனை தவறுகள் செய்து அந்த வாலிபரை பெருமானார் திட்டவில்லை, மாறாக அவருக்கு புரிய வைத்தார்கள், நீ செய்தது தவறு. இன்றைக்கு இதைத்தான் இன்றைக்கு சமூகத்தில் உள்ள பொறுப்பாளிகளும் இன்றைக்கு உள்ள பெற்றோர்களும் செய்ய கடமை தவறி இருக்கிறோம். எனவே இதை செய்தாக வேண்டும். நம் சமூகத்தினுடைய வாலிபர்களையும் வாலிப பெண்களையும் நாம் மீட்டெடுக்க வேண்டிய தேவையில் இருக்கிறோம். மிகப்பெரிய ஒரு சீரழிவில் இருக்கிறார்கள். சமூக சீரழிவு இன்றைக்கு இந்த இணையதளத்தை பயன்படுத்தி எப்படியெல்லாம் கெட்டு போக வேண்டிய முடியும் முடியுமோ அருமையானவர்களை, வாலிபத்தை இழந்து, தன்னுடைய சுயமரியாதை இழந்து, தன்னுடைய ஒரு அறிவை இழந்து இன்றைக்கு மிருகத்தனமாக ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மிருகத்தனமான வாழ்க்கை, என்ன வாழுகிறோம் என்ன செய்கிறோம் என்று தெரியாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாத்திற்கும் அடிமையாகி கடைசியாக தற்கொலை செய்து கொள்கிற அளவிற்கு இன்றைக்குள்ள வாலிபர்களுடைய நிலை ரொம்ப சென்சிட்டிவ். இன்னைக்குள்ள வாலிபர்களை திட்ட முடியவில்லை, எதுவும் செய்ய முடியவில்லை. ஏதாவது சொன்னோம் என்று சொன்னால் டிப்ரெஷன். ஒரு பத்து வருடத்திற்கு முன்பாக இந்த வார்த்தையை நாம் கேள்வி கூட பட்டிருக்க மாட்டோம். ஆனால் இன்றைக்கு வீட்டுக்கு வீடு, வீட்டில் உள்ள நான்கு பேரோ ஐந்து பேரோ அத்தனை பேரும் பயன்படுத்தக்கூடிய வார்த்தை டிப்ரெஷன். மன நிம்மதிக்கு அல்லாஹ் தீனை தந்திருக்கிறான். தீனை விட்டு நீங்கள் நிம்மதி தேடுகிற போது எதிலும் நீங்கள் நிம்மதியை பார்க்க முடியாது. இன்றைக்குள்ள வாலிபர்களை நாம் மீட்டெடுக்க வேண்டும். அருமையானவர்களே, சமூகத்தில் உள்ள பொறுப்பாளிகளும் பெற்றோர்களும் இதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். அவர்களை எப்படியாவது சீராக்கி அவர்களை அல்லாஹ் ஓடி இணைக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் நம் சமூகத்து வாலிபர்களையும் வாலிப பெண்களையும் வல்ல ரஹ்மான் பாதுகாத்தருள்வானாக. எதிர்வரக்கூடிய சந்ததிகளை அல்லாஹ் தாலா சாலிஹான சந்ததிகளாக, சிறந்த சந்ததிகளாக, பேர் சொல்லும் பிள்ளைகளாக அல்லாஹ் தாலா ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.